காபோத்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகளுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு முக்கிய தகவல். கல்வி பொதுத்தர ஆதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இன்றைய தினம் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் 20ஆம் திகதி வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடைபெற்றுள்ளது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியிருக்கின்றனர். அதில் 2,53,390 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் மற்றும் 79,795 பேர் தனியார் விண்ணப்பதாரர்களாகும். நாடு முழுவதும் 2312 மத்திய நிலையங்களிலும் 319 ஒருங்கிணைப்பு மையங்களிலும் காப்போத்த உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க பகுதியில் துப்பாக்கிச் சூடு. கட்டுநாயக்க ஹீனடியன பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் 29 வயதுடைய நபரொருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த நபர் கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை விட்டு தப்பியோடிய சிஐடியின் சிரேஷ்ட அதிகாரி. இலங்கை உள்நாட்டு போரின் இறுதிக்கட்டத்தில் இராணுவத்தினரால் கடத்தப்பட்ட தமிழிளைஞர்கள் தொடர்பிலான வழக்கை விசாரிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதவானுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கடத்தல் தொடர்பில் விசாரணை செய்தவர்களில் முக்கியமானவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகளான சானி அபேசேகர மற்றும் நிசாந்த டி சில்வா ஆகியோர் ஆவர். இதில் நிசாந்த டி சில்வா நாட்டை விட்டு வெளியேறி சுவிட்சர்லாந்தில் அகதியாக தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவர் நாட்டில் இருந்திருந்தால் அவர் உயிரோடு இருந்திருப்பாரா என்பதே கேள்விக்குறியாகி இருக்கும் என ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்திருக்கின்றார். பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவு, தேசிய துக்க தினம் பிரகடனம். பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவையொட்டி அவரின் இறுதிக்கிரியைகள் இடம்பெறும் தினமான ஏப்ரல் 26ஆம் தேதியை தேசிய துக்க தினமாக அரசாங்கம் பிரகடனப்படுத்தியிருக்கின்றது. கத்தோலிக்க மதத்தின் தலைவராக இருந்த போப் பிரான்சிஸின் மறைவு உலகளாவிய ரீதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான கத்தோலிக்க நம்பிக்கையாளர்களின் மத தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு மிக முக்கியமான உலகளவிலான மனித உரிமை சமாதான தூதராகவும் பார்க்கப்படுகின்றார். உலகளவில் அறியப்பட்ட பரிசுத்த பாப்பரசர் 88 வயதில் நுரையீரல் அழற்சி நோயால் அவதிப்பட்டு கடந்த 21ஆம் தேதி உயிரிழந்தார். இதையடுத்து உலக தலைவர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் இலங்கையில் இன்று தேசிய துக்க தினமாக அரசாங்கம் பிரகடனப்படுத்தியிருக்கின்றது.
இது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில் அனைத்து அரச நிறுவனங்களிலும் தேசிய கொடியை அரை கம்பத்தில் பறக்க விடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வருமான வரி விலக்கு தொடர்பில் அரசு வெளியிட்டுள்ள தகவல். வருமான வரி விலக்கு காரணமாக அரசாங்கத்துக்கு சுமார் 60 பில்லியன் ரூபாய் வரி வருவாய் இழப்பு ஏற்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. வருமான வரி விலக்கு வரம்பு 12 லட்சம் ரூபாயிலிருந்து 18 லட்சம் ரூபாயாக அரசாங்கம் அதிகரித்தமையினால் இந்த நிலைமை ஏற்படும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஆண்டு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு வழங்கிய வரி வருவாய் இலக்கு 2195 பில்லியன் ரூபாவாகும் என திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் சாந்த தெரிவித்திருக்கின்றனர். வரி வலையமைப்பை விரிவுபடுத்துவதற்கும் வரி ஏய்ப்பு செய்பவர்களை பிடிப்பதற்கும் விரிவான திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய வரி வருவாயை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பிரதிப்பணிப்பாளர் நாயகம் சாந்த மேலும் தெரிவித்துள்ளார்.